எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவரும் மீதும் சாந்தியும் சமாதானமும் செய்வானாக. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா கல்கத்தா ABM ஹாட்டில் இருக்குங்க. கல்கத்தா ABM ஹாட்டில் இருந்து உங்களுக்கு வீடியோ போடுறோங்க. சரிங்களா? இப்போ இங்கே நீங்கள் கல்கத்தாவில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பக்கமும் ஒவ்வொரு கடையாக இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும். இந்த வீடியோ முழுசும் பாருங்கள், ஃபுல்லாக உங்களுக்கு தெரியும். கல்கத்தா ABM ஹாட்டில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அர்த்தரும் ஒவ்வொரு ஐட்டம் தயார் பண்ணி விற்பாங்க. அதாவது வந்து உழவர் சந்தை மாதிரிங்க. எப்படிங்க ஒருத்தர் கத்திரிக்காய், ஒருத்தர் வெங்காயம், ஒருத்தர் ஒவ்வொருத்தரும் எப்படி உழவர் சந்தையிலிருந்து கொண்டு வந்து விவசாயிகள் விற்கிறாங்களோ இந்த மாதிரி அந்த கார்மெண்ட்ஸ் தயாரிப்பாளர்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஐட்டம் வச்சு விற்பாங்க. சரிங்களா? உதாரணத்துக்கு நீங்கள் கல்கத்தாவே வந்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டிக்கெட் பார்த்தீங்கன்னா 2500 ரூவா, 2500 ரூவா, 5000 ரூபா ஆகுங்க நீங்கள் சென்னையிலேருந்து வந்தீங்கன்னா. சரிங்களா? ரூம் வாடகை பார்த்தீங்கன்னா 4500 ரூவாங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஒரு வாரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் ஆயிருங்க. நீங்கள் வந்துட்டு போனீங்கன்னா ஒரு வாரம் ஆயிருங்க. 3 நாள் மார்க்கெட்டு, வர்றதுக்கு 2 நாள், போகிறதுக்கு 2 நாள், மொத்தம் 7 நாள் ஆயிருங்க. 7 நாளைக்கு உங்களுக்கு செலவுன்னு பார்த்தீங்கன்னா டெய்லி ஒரு 500 ரூவா செலவானா கூட 3500 ரூவா ஆயிருங்க. அப்புறம் ஒரு மூட்டைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 2000 ரூபா, 2500 ரூபா வருங்க ஒரு மூட்டைக்கு. சரிங்களா? நீங்கள் 1 லட்ச ரூபாய்க்கு சரக்கு வாங்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 3 மூட்டை சரக்கு வரும். GST வந்து ஒரு 1000 ரூபா, 1000 ரூபா, 3000 ரூபா போடணுங்க. மொத்தம் நீங்கள் பார்த்தீங்கன்னா 1 லட்ச ரூபா கொண்டு போனீங்கன்னா 25,000 ரூபா செலவாயிருங்க. வெறும் 75,000 ரூபாய்க்கு தான் சரக்கு எடுக்க முடியுங்க. ஒரு வாரம் நீங்கள் அதுக்கு ரிஸ்க் எடுக்கணும், அலையுருங்க. இப்போ நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் கல்கத்தாவில் என்ன ரேட்டுக்கு வாங்குவீங்களோ அதை விட கம்மியாக நம்ம, ஏன்னா நம்ம கல்கத்தாவில் எல்லா ஐட்டமும் தயார் பண்ணுறோங்க. ரெண்டாவது நம்ம பார்ட்டி கூட பல்க் கான்டாக்ட் வச்சுருக்கோங்க. அதாவது நம்ம பல்காக வாங்குவோம். அதாவது வந்து ஆயிரக்கணக்கான பீஸுகள் ஒவ்வொரு மாடலில் வாங்குவோம். அப்படி வாங்கும்போது நீங்கள் கல்கத்தாவில் நீங்கள் வாங்குற ரேட்டை விட நாங்கள் வந்து கம்மியாக கொடுப்போம். சரிங்களா? உங்களுக்கு COD பண்ணித்தரோம். அதாவது வந்து மினிமம் பர்ச்சேஸ் நம்ம 10,000 ரூபாய்க்கு பண்ணித்தரோங்க. சரிங்களா? வெறும் 10,000 ரூபாய்க்கு உங்களுக்கு COD, அதாவது உங்கள் ஊருக்கு வந்த பின்னாடி நீங்கள் பணம் கொடுத்தீங்கன்னா போதும். சரிங்களா? 10,000 ரூபாய்க்கு சரக்கு வாங்கி நீங்கள் உங்கள் ஊருக்கு வந்த பின்னாடி எனக்கு பணம் அனுப்பிச்சிங்கன்னா போதுங்க. உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் மாடல் அனுப்பிச்சுடுவோம். நீங்கள் ஹாய்னு ஒரு மெசேஜ் அனுப்பிச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் மாடல் அனுப்பிச்சுடுவோம். நீங்கள் என்ன மாடல் வேணும் நீங்கள் தேர்வு செஞ்சு அனுப்பிச்சிங்கன்னா, உங்கள் அட்ரஸ் கொடுத்தீங்கன்னா உங்கள் அட்ரஸ்க்கு நம்ம சரக்கு VRL ஆஃபீஸில் அனுப்பிச்சி விட்ருவோங்க. சரக்கு வந்த பின்னாடி நீங்கள் பணம் கொடுத்தா போதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு சேவை மாதிரி தான் செய்கிறோங்க. சரிங்களா? எல்லாருனாலையுமே கல்கத்தா போயிட்டு வந்துட்டு இருக்க முடியாது. இப்போ நம்ம கடை பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் இருக்குது. கடை பேரும் Kolkata market cheap and best தான். நம்மள்ட்ட ஓரளவுக்கு டிசைன்ஸ் நம்ம தயார் பண்ணுற ஐட்டம் தான் வைக்க முடியும். ஆனால் கல்கத்தாவில் அப்படி இல்லைங்க. உங்களுக்கு வந்து லட்சக்கணக்கான டிசைன்ஸ்கள் இருக்குங்க. லட்சக்கணக்கான டிசைன்கள் நீங்கள் வந்து தேர்வு பண்ணி வாங்கலாம். நீங்கள் விற்க விற்க வாங்கிக்கலாம். 10,000 ரூபா 10,000 ரூபாய்க்கு வாங்கிக்கலாங்க. நீங்கள் சாதாரணமாக ஒரு வீட்டில் வச்சு வியாபாரம் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, பிளாட்ஃபார்மில் பண்ணுறவங்களா இருந்தாலும், பெரிய ஷோரூம்காரங்க இருந்தால் எல்லாத்துக்கும் சரக்கு இருக்குங்க. உங்களுக்கு 10 ரூபாயிலிருந்து 1000 ரூபா வரைக்கும் சரக்கு இருக்குங்க. உங்களுக்கு என்ன குவாலிட்டி வேணுமோ நம்ம எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணி தருவோம். சரிங்களா?
எந்த ஊர்லேயும் கிடைக்காத மாடல் வந்து இங்கே தான் மெயின். உங்களுக்கு வந்து எல்லா ஐட்டம் A to Z, குழந்தைகளுக்கு பிறந்த குழந்தையிலிருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாத்துக்கும் எல்லா ஐட்டமும் நம்ம வந்து செட் பண்ணி கொடுப்போம். சரிங்களா? நீங்கள் கல்கத்தாவில் ரேட்டு விசாரிச்சு பாருங்கள். கல்கத்தா வந்துட்டு போயிருப்பீங்களா இருந்தால் உங்களுக்கு தெரியும். இல்லை புதுசாக வர்றவங்களா இருந்தாலும் கல்கத்தா போயிட்டு வந்தவங்களை கேட்டு பாருங்கள் எவ்வளோ செலவாகும். 1 லட்ச ரூபா கொண்டு போனீங்கன்னா 25,000 ரூபா காலி ஆயிரும். 75,000 ரூபாய்க்கு தான் உங்களுக்கு சரக்கு கிடைக்குங்க. சரிங்களா? நம்ம வந்து எப்படி தர்றோம் சொல்கிறோம், நம்ம எப்படி தர்றோம்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து பல்காக வாங்குறோம். ஒரு பார்ட்டிகிட்ட நம்ம தயார் பண்ணுறாங்க. நம்ம தயார் பண்ணுற ஐட்டம் இல்லாமல் இந்த மாதிரி மார்க்கெட் ஐட்டங்கள், அதாவது வந்து ஒவ்வொருத்தரும் வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த சரக்குலாம் வந்து நம்ம பல்காக வாங்குறோம். இவங்கள்ட்ட போய் நீங்கள் அப்படியே வந்தாலுமே உள்ள மார்க்கெட்டுக்குள்ளே இறங்கி ஒரு 6 பீஸ்லாம் கேட்டிங்கன்னா இவங்க கொடுக்க மாட்டாங்க. ஒரு 4 டஜன் 5 டஜன் அப்படி தான் கொடுப்பாங்க. நம்ம அப்படி இல்லை, உங்களுக்கு ஒரு மாடலாக வெறும் 6 பீஸ் கொடுக்குறோங்க. சரிங்களா? 6 பீஸ் கொடுக்குறோம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா எப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒவ்வொரு கடையாக போய் 4 டஜன் 5 டஜன் அப்படி வாங்கணுங்க. வாங்கி மூட்டையை ரூமுக்கு கொண்டு வந்து போட்டு அங்கே மூட்டைக்காரனுக்கு காசு கொடுத்தா நிறைய இது இருக்குங்க. எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு 25,000 ரூபா செலவாகும். நீங்கள் 75,000 ரூபாய்க்கு சரக்கு கொண்டு வரலாம். 1 லட்ச ரூபா எடுத்துகிட்டு போனீங்கன்னா 75,000 ரூபாய்க்கு சரக்கு எடுத்து கொண்டு வரலாம். நீங்கள் கல்கத்தாவில் என்ன ரேட்னு போயிட்டு வந்தவங்கள்ட்ட கேளுங்க. சரிங்களா? அதே ரேட்டுக்கு வந்து நம்ம பண்ணித்தரோம். உங்களுக்கு எந்த வித செலவும் இல்லாமல் பேக்கிங்கு, புக்கிங்கு, ஜிஎஸ்டி, உங்கள் ஊருக்கு சரக்கு வந்து சேர்ற வரைக்கும் ஃப்ரீங்க. டெலிவரி சார்ஜ் 10,000 ரூபா கொடுத்தீங்கன்னா 10,000 ரூபாய்க்கு சரக்கு, அதாவது நம்ம அந்த மாதிரி ஆஃபரில் உங்களுக்கு பண்ணி கொடுத்துறோம். நீங்கள் 10,000 ரூபா கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அதே 10,000 ரூபாய்க்கு சரக்கு கல்கத்தா ரேட்டில் தர்றோம். உங்களுக்கு எட்டனா கூட உங்களுக்கு செலவில்லாமல் உங்கள் ஊருக்கு வர்ற வரைக்கும் நம்மளை சார்ந்த செலவு பூரா அனைத்துமே பேக்கிங்லேருந்து உங்கள் ஊருக்கு வந்து சேர்ற வரைக்குமே நம்மளை சேர்ந்தது. கேஷ் ஆன் டெலிவரி, சரக்கு வந்த பின்னாடி பணம் கொடுத்தீங்கன்னா போதும். மாடல்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹெவி மாடல் பூராமே நல்ல ஃபேன்சி மாடல், ஹெவி மாடல், எங்கேயுமே கிடைக்காத மாடல்கள் தான். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்தியா முழுவதுமே கல்கத்தாவில் தான் சரக்கு போகுதுங்க. சரிங்களா? அதனால தான் நம்ம கல்கத்தாவில் ஆஃபீஸ் போட்டு நம்மளும் தயார் பண்ணிகிட்டு இருக்கோம். நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம தயார் பண்ணி ஐட்டங்கள் கொடுத்துட்ருக்குறோம். நம்ம ஐட்டம் இன்னுமே ரொம்ப சீப்பாக பண்ணித்தரோம், உங்களுக்கே தெரியும். இங்கே கல்கத்தாவிலேருந்து வாங்கும்போது இன்னுமே சீப்பாக பண்ணித்தருவோம். நம்ம ஐட்டம் 10 ரூபாயிலிருந்து வரும். சரிங்களா? உங்களுக்கு எவ்வளோக்கு வேணாலும் நம்ம சரக்கு தரலாங்க. எத்தனை லட்சத்துக்கு வேணாலும் சரக்கு தரலாம். நீங்கள் 10 ரூபாயிலிருந்து மினிமம் பர்ச்சேஸ் 10,000 ரூபாய்ங்க. 10,000 ரூபாயிலிருந்து நீங்கள் 10 லட்ச ரூபா வரைக்கும் சரக்கு கேட்டீங்கன்னாலும் தரலாம். கேஷ் ஆன் டெலிவரி, அதாவது சரக்கு வந்த பின்னாடி பணம் கொடுத்தீங்கன்னா போதுங்க. உங்களுக்கு வந்து ஜிஎஸ்டி, பேக்கிங்கு, புக்கிங்கு, டெலிவரி உங்கள் ஊருக்கு சரக்கு வந்து சேர்ற வரைக்கும் டெலிவரி வரைக்கும் ஃப்ரீங்க. நீங்கள் என்ன அமௌண்ட் கொடுக்குறீங்களோ அந்த அமௌண்ட்டுக்கு நீங்கள் கல்கத்தா ரேட்டில் சரக்கு வாங்கிக்கலாங்க. இன்னும் ஒரு சில ஐட்டங்கள் வந்து நம்ம அதை விட கம்மியாக வரும். இப்போ நம்ம ஐட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நாளையிலேருந்து வீடியோ போட ஆரம்பிச்சிருவோம். நம்ம ஐட்டங்கள் வந்து அது வந்து எங்களுக்கு எப்படின்னா நம்ம சொந்தமாக தயார் பண்ணுறதுனால நம்ம வந்து கல்கத்தாலேயே தர முடியாத ரேட்டுக்கு அந்த ஐட்டம்லாம் கொடுப்போம் உங்களுக்கு.
சரிங்களா? நீங்கள் கல்கத்தா போனாலே வாங்க முடியாத அளவுக்கு நம்ம ஐட்டம்லாம் கொடுப்போம். ஆனால் மற்ற பார்ட்டிகிட்டேருந்து வாங்குற ஐட்டங்கள் நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா நம்ம கல்கத்தா ரேட்டுக்கு தான் கொடுக்க முடியும். ஏன்னா நம்ம அவங்கள்ட்ட வாங்குகிறோம் என்னங்க, நம்ம பல்காக வாங்கும் போது நீங்கள் வாங்குறதோட ஒரு 5 ரூபா 10 ரூபா நம்ம வந்து குறைச்சி வாங்குவோம், அவ்வளோதான் கொடுப்பாங்க, ஜாஸ்தியாக கொடுக்க மாட்டாங்க. உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு பீஸ் 100 ரூபாய்க்கு வாங்குறீங்கன்னா ஒரு 90 ரூபா 95 ரூபாய்க்கு எனக்கு கொடுப்பாங்க. அந்த 5 ரூபா 10 ரூபா என்னென்னு பார்த்தீங்கன்னா எனக்கு செலவுக்கு சரியாக போயிடும். உங்களுக்கு வந்து நம்ம ஃப்ரீ சர்வீஸ் பண்ணுற மாதிரி தான். பேக்கிங்கு, புக்கிங்கு, ஜிஎஸ்டி, ஆஃபீஸில் கொண்டு போடுறது, அதுக்கு டெலிவரி சார்ஜு, இது எல்லாமே வந்து செலவுக்கு எனக்கு சரியாக போயிடும். சரிங்களா? உங்களுக்கு வந்து ஒரு சர்வீஸ் மாதிரி தான் பண்ணித்தரேன். நீங்கள் சரக்கு வந்த முன்னாடி பணம் கொடுத்தா போதுங்க. சரிங்களா? நம்ம சரக்கு பார்த்தீங்கன்னா நம்ம மார்க்கெட் ரேட்டை விட உடச்சி ரேட்டு தருவோம். கல்கத்தாலே நீங்கள் வாங்க முடியாத ரேட்டுக்கு நம்ம சரக்கு பூரா நாளையிலிருந்து வீடியோ போடுவோம். மார்க்கெட் ரேட்டை விட உடச்சி தருவோம். எல்லாமே பாக்ஸ் ஐட்டம் குவாலிட்டியாக தான் பண்ணிகிட்டு இருக்கோம். நம்ம சரக்குமே பீஸ் 10 ரூபாய்க்கு கொடுத்தா கூட 10 ரூபா பீஸ் கூட ரொம்ப தெளிவாக இருக்குங்க. சரிங்களா? இது வந்து ABM ஹாட்டுங்க. இந்த வாரம் மார்க்கெட்டில் கொஞ்சம் கூட்டம் கம்மி, அதனால கடைகள்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். வரக்கூடிய வாரங்களில் நல்லா பிஸியாயிருங்க. உங்களுக்கு சரக்கு வேணுங்கிறவங்க நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் பண்ணி விடுங்க. உங்களுக்கு வந்து எல்லா ஐட்டமும் வந்து இந்த சேனலை வந்து ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து நம்ம அடுத்து வந்து கல்கத்தா மட்டும் இல்லை, டெல்லி, மும்பை, அகமதாபாத்து, சூரத்து, ஜெய்ப்பூர், வாரணாசி, காட்டன் சேரீங்க எல்லா ஐட்டமும் போட போகிறோம். கல்கத்தா காட்டன் சேரீ, பங்களாதேஷ் டிஷர்ட்டு எல்லாமே போட போகிறோம். எல்லா பக்கம் ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணிட்டோம். ஒவ்வொரு வேலையாக நடந்துகிட்டு இருக்குது. உங்களுக்கு டைரெக்டாக நான் சரக்கு புக் பண்ணி தரேன். எந்த ஊரில் இருந்து உங்களுக்கு சரக்கு நீங்கள் வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த ஊரில் நீங்கள் போனாலுமே வாங்க முடியாத ரேட்டுக்கு நான் பண்ணி தரேங்க. சரிங்களா? ஏன்னா எல்லா ஊர்லேயும் நம்மளும் ஒரு சில ஐட்டங்கள் தயார் பண்ணுறோம். நம்ம தயார் பண்ணுற ஐட்டம் பார்த்தீங்கன்னா அந்த ஊரில் நீங்கள் வாங்க முடியாத விட கம்மியாக கிடைக்கும். மற்ற பார்ட்டிகிட்டேருந்து நம்ம வாங்கி கொடுக்குற ஐட்டங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அங்கே நீங்கள் என்ன ரேட்டுக்கு வாங்குறீங்களோ அந்த ரேட்டுக்கு நான் வாங்கி தருவேன். ஏன்னு கேட்டிங்கன்னா நான் ஒரு 5 ரூபா 10 ரூபா கம்மியாக வாங்கினாலும் அதில் வந்து எனக்கு வந்து ஒரு மூட்டைக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சாக்கே பார்த்தீங்கன்னா 2 சாக்கு போடணுங்க, 300 ரூபா ஆகுங்க. தையக்கூலி இருக்குது, ஆட்டோ வாடகை இருக்குது, ஜிஎஸ்டி பார்த்தீங்கன்னா ஒரு மூட்டைக்கு 5000 ரூபாய்க்கு 500 ரூபா ஜிஎஸ்டி போடணும். இந்த சார்ஜ் இருக்குது, லாரி வாடகை இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10,000 ரூபாய்க்கு நீங்கள் சரக்கு எடுத்தீங்கன்னாவே நான் வந்து இங்கிருந்து எனக்கு அனுப்பிச்சாவே எனக்கு 1000 ரூபா 1500 ரூபா 1500 ரூபா எனக்கே செலவாயிடும். சரிங்களா? நீங்கள் வந்து 10,000 1 லட்ச ரூபாய்க்கு சரக்கு எடுக்கும்போது 25,000 ரூபா செலவாகணும். ஏன்னா உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட்டு அதெல்லாம் இருக்குது. எங்களுக்கு அதெல்லாம் இல்லை, நாங்கள் இங்கேயே ஆஃபீஸாக இருக்கிறனால எனக்கு ஒரு 1500 ரூபா செலவாகும். இந்த 1500 ரூபாங்கிறது நான் எப்படி உங்களுக்கு கம்மி பண்ணி தர்றேன்னா அதே ரேட்டில் வந்து நான் வந்து கொஞ்சம் மொத்தமாக வாங்கும்போது நான் கொஞ்சம் பார்க்கிங் பண்ணி பல்க் எடுக்கும்போது உங்களுக்கு வந்து நான் அதை கம்மியாக வாங்கி தருவேங்க. அதாவது கல்கத்தாவில் என்ன ரேட்டுக்கு விற்கிதோ அதே ரேட்டு தான். சரிங்களா? பல்லாயிரக்கணக்கான டிசைன், பல லட்சக்கணக்கான டிசைன்ஸே இருக்குங்க. சரிங்களா? இந்த வாரம் மார்க்கெட் கொஞ்சம் கம்மி, அதனால் வியாபாரிகள் யாரும் வரல. அடுத்து நாளைக்கு நம்ம ஐட்டம் பூரா வீடியோ போடுவோம். அடுத்த கல்கத்தா காட்டன் சேரீ வீடியோ போடுவோம். அடுத்து அப்படி வரக்கூடிய காலங்களில் கல்கத்தா ஐட்டம் பூரா இந்த வாரம் திங்கக்கிழமை அனைத்துமே கவர் பண்ணிடுவோம். கல்கத்தா ஐட்டம் எல்லாமே கவர் பண்ணிடுவோம். வேணுங்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மினிமம் பர்ச்சேஸ் 10,000 தாங்க. உங்களுக்கு எல்லா ஐட்டமும் நான் செட் பண்ணி தர்றேங்க. எல்லாமே நீங்கள் வீட்டில் வச்சு சேல் பண்ணலாம், பிளாட்ஃபார்ம்லேயே வச்சு சேல் பண்ணலாம். சின்ன கடைக்காரராக இருந்தாலும் சரிங்க, பெரிய கடைக்காரராக இருந்தாலும் சரிங்க. ஹோல்சேலர் மெயினாக ஹோல்சேலருக்கு இன்னுமே நம்ம பல்காக பண்ணித்தரோம். ஹோல்சேல் பார்ட்டிக்கு நம்ம நிறைய பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்தியா முழுவதும் எல்லா ஊருக்கும் ஹோல்சேல் பார்ட்டிக்கு பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்மள்ட்ட வாங்கி ஹோல்சேல் பண்ணுறவங்க, ரீசேலர், ஹோல்சேலர் எல்லாத்துக்குமே நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அந்த மாதிரி ஹோல்சேல் பார்ட்டி இருந்தீங்கன்னா என்ன தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு இன்னுமே எல்லாம் பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணி தரோம். சரிங்களா? நான் என்ன ரேட்டுக்கு விற்கிறேனோ அதே ரேட்டுக்கே நீங்கள் விற்கிற மாதிரி நான் பண்ணித்தரேன். உங்களுக்கு ஹோல்சேலருக்கு உங்களுக்கு லாபத்தோடு நான் விற்கிற ரேட்டுக்கு நீங்கள் விற்கிற மாதிரி பண்ணித்தரேன். ஹோல்சேல் யாராக இருந்தாலும் எந்த ஊராக இருந்தாலும் தயங்காமல் தொடர்பு கொள்ளுங்க. ஈரோட்டுக்காரங்களாக இருந்தாலும் தொடர்பு கொள்ளுங்க. நான் 10 ரூபா ஃப்ராகிலிருந்து உங்களுக்கு ஹோல்சேலருக்கு நான் தரேன், செட் பண்ணி தரேன். எல்லாமே செட் பண்ணி தரேன் உங்களுக்கு. சரிங்களா? அந்த மாதிரி உங்களுக்கு எல்லாமே நம்ம பண்ணி தருவோங்க. நம்மளால் முடிஞ்ச அனைத்துமே செஞ்சு கொடுப்போம். எல்லா ஐட்டமுமே செஞ்சு கொடுக்குறோம். எல்லா பக்கம் ஆஃபீஸ் ஒவ்வொன்றா இப்போ தான் ரெடி ஆகிட்டு இருக்குது. எல்லாமே ஒரு 10-15 நாளைக்குள்ளே எல்லா ஊர்லேயும் வீடியோ போட்டுருவோம். ஒரு ரெகுலராக வந்து உங்களுக்கு சரக்கு வந்து நம்ம அனுப்பிச்சிட்டே இருப்போம். சரிங்களா? நீங்கள் ஆர்டர் கொடுக்க ஆர்டர் கொடுக்க சரக்கு அனுப்பிச்சிட்டே இருக்கோம். நீங்கள் வந்த பின்னாடி பணம் கொடுத்தீங்கன்னா போதுங்க. முதல்ல எங்களுக்கு பணம் தேவையில்லை. நீங்கள் வந்த பின்னாடி பணம் கொடுத்தீங்கன்னா போதுங்க. சரக்கை நீங்கள் பாருங்கள், குவாலிட்டிகளை பாருங்கள். வாட்ஸ்அப்பில் ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். இந்த சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹாய்னு மெசேஜ் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு அனைத்து வீடியோவும் வருங்க. சரிங்களா? இதை ஒரு சாம்பிள் வீடியோ மாதிரி தான் இதை போட்டிருக்கிறோம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பயனுள்ள வீடியோக்கள் நிறையா வரும். நீங்கள் இப்போ வியாபாரம் பண்ணாட்டி கூட உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி கொடுங்க. வியாபாரம் பண்ணக்கூடியவங்களுக்கு நன்றிங்க. எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவரும் மீதும் சாந்தியும் சமாதானமும் செய்வானாக. நம்ம கடை பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட்டுங்க. கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க. இங்கிலீஷ்லேயே இருக்கு, அதே மாதிரி தமிழ்லேயே அட்ரஸ் இருக்கு. கடை பார்த்தீங்கன்னா காளமாடு ஸ்டாப் இருக்குங்க. காளமாடு ஸ்டாப் இருந்து கட் ரோடு வருங்க, அதில் உள்ள வரணும். இப்போ வந்து நம்ம யூடியூப்லேயே அட்ரஸ் வந்து விழாவறியா நம்ம காளமாடு ஸ்டாப் இருந்து நம்ம சொல்லியிருக்கிறோம். அதாவது வந்து உங்க பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து வந்தீங்கனாலும் பைசரி காளமாடு ஸ்டாப்னு இறங்கிங்க. ரயில்வே ஸ்டேஷன் தாண்டின ஸ்டாப், ரயில்வே ஸ்டேஷன் வந்து நடந்து வர தூரம் தாங்க. சரிங்களா? இப்போ நம்ம கடையினுடைய பில் புக்குங்க, 2 ஃபோன் நம்பரு, ஜிஎஸ்டி நம்பரு எல்லாமே இருக்குங்க. நம்ம பக்காவாக பண்ணுறோங்க. இப்போ நம்ம வந்து அதிகமாக பார்த்தீங்கன்னா நான் வந்து வெளியூரில் தான் இருப்பேனுங்க. இவங்க தான் இருப்பாங்க. இவங்க கடையினுடைய பார்ட்னருங்க. உங்களுக்கு எது வந்தாலும் இவங்கள்ட்ட வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா இவங்க தான் கடையில் இருப்பாங்க. உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக செஞ்சு கொடுத்துருவாங்க. கடை பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க. கடை எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா காளமாடு ஸ்டாப் வருங்க. காளமாடு ஸ்டாப்புங்க. அதுக்கு நேராக பார்த்தீங்கன்னா ஏஎம் பிரியாணி ஒரு கடை வரும். அதுலேயே பார்த்தீங்கன்னா கிராஸாக வருங்க. கிராஸாக கட் ரோடு வருங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷனுங்க. ரயில்வே ஸ்டேஷன்ல வந்து நடந்து வர தூரம் தான். நீங்க யார்ட்டையும் வழியில கேட்க வேண்டியதில்லை. ட்ரெயின்ல வந்தாலும் சரி, பஸ்ல வந்தாலும் சரிங்க, ரயில்வே ஸ்டேஷன் இங்க பக்கத்துல இருக்குங்க. அதுல வந்து நடந்து வர தூரம் தாங்க. பஸ் ஸ்டாண்ட் பஸ்ல இருந்து வந்தாலும் நீங்க ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துல காளமாடு ஸ்டாப்னு சொல்லி இறங்கிங்க. காளமாடு ஸ்டாப்ல கரெக்டா இறங்குனீங்கன்னா ஆப்போசிட்ல இங்க கட் ரோடு வருங்க. பஸ் ஸ்டாப்பும் இதே தான். பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து வர பஸ் வந்து இங்கே தான் நிற்கும். பஸ் ஸ்டாப்பும் இதுதான். வாங்க இப்ப கடையை பார்த்துருவோம். அப்படியே இந்த ரோட்ல நீங்க வந்து கட் பண்ணி வந்தீங்கன்னா இங்க ஒரு கோவில் இருக்கும். ரோடு இப்போதைக்கு வெட்டி போட்டிருப்பாங்க. டிரான்ஸ்ஃபார்ம் பாருங்க, முன்னாடி டிரான்ஸ்ஃபார்ம் பெருசா இருக்கும். நீங்க யார்ட்டையும் வழி கேட்க வேண்டியது டைரக்டா வந்துடலாங்க.
அப்படியே இந்த லைன்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம போட்டு கடையினுடைய போட்டு தெரியும் பாருங்க. நம்ம போட்டு பாத்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்கிற கடையினுடைய போட்டு தெரியுங்க. இந்த ரோட்ல அப்படியே வந்தீங்கன்னா பாரு, இதுதாங்க நம்ம கடையினுடைய விலாசம் பாருங்க. முன்னாடி ஒரு பில்டிங் இருக்கும், கத்தாழை செடி ரெண்டு டிஸ்பிளேக்கு வச்சிருப்பாங்க. இதுல அப்படியே வந்தீங்கன்னா மேல ஃபர்ஸ்ட் ஃப்ளோருங்க, இங்கேயும் ஒரு போர்டு வச்சிருப்போம். அப்படியே இதுல வந்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃப்ளோருங்க. இதாங்க நம்ம கடையினுடைய நுழைவாயில. உன்னை ஃபுல்லாவே வீடியோ நம்ம பாத்துடலாங்க.
நம்ம கடை பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க. நம்மள்ட்ட ஷர்ட்டு பார்த்தீங்கன்னா 49 ரூபா இருந்திருக்குங்க. அதாவது 10,000 ரூபாய்க்கு ட்ரெஸ் வாங்கினீங்கன்னா 10,000 ரூபாய்க்கு ட்ரெஸ் ஃப்ரீங்க. வருஷம் 360 ரூபா இந்த ஆஃபர் போட்டோம். பார்த்தீங்கன்னா ஷர்ட் 50 ரூபாயில இருந்திருக்குங்க. நம்மள்ட்ட வந்து வெறும் 50 ரூபாயிலிருந்து ஷர்ட்டுங்க. அதே மாதிரி பேண்ட்டு பார்த்தீங்கன்னா 125 ரூபா, ஜீன்ஸ் பேண்ட்டு 125 ரூபாங்க. அடுத்த ஐட்டம் பார்த்தீங்கன்னா லேடிஸ் ஐட்டம். இந்த வீடியோலாம் ஒவ்வொரு என்னென்ன இருக்குன்னு நம்ம சும்மா ஓவரலாக காட்டுறோம், பார்த்துக்கோங்க. டாப் வந்து 12 டாப்புங்க. 1 இல்லை 2 இல்லை 12 டாப்பு 399 ரூபாங்க. 12 பீஸ் 399 ரூபா. என்னென்ன ஐட்டம் இருக்குன்னு ஒரு சாம்பிள் மாதிரி காட்டுறோம். அப்புறம் வீடியோவில் ஃபுல்லாக ஒவ்வொரு ஐட்டமும் ஒவ்வொரு நாளாக போடுவோம். ஸ்டாக்குன்னு பார்த்தீங்கன்னா லெக்கின் இருக்குது. அதே மாதிரிங்க ஐட்டங்கள் ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இது வந்து சும்மா ஒரு இது மாதிரி தான் போடுறோம், உங்களுக்கு சாம்பிள் தான் போடுறோம். என்ன இது வந்து சாம்பிள் ரூம் தான். மெயினாகவே வந்து பார்த்தீங்கன்னா இது ஆஃபீஸ் தான். குடோன் வந்து கீழே 5000 சதுரடியில் குடோன் பெருசாக இருக்குது. நம்ம கடைக்கு ரெகுலராக வர்றவங்களுக்கு தெரியும், சரிங்களா? இது வந்து சாம்பிள் தான் உங்களுக்கு காட்டுறோம். வெஸ்டர்ன் ட்ரெஸ் பாருங்கள், இது வந்து 49 ரூபாயிலிருந்து ஆரம்பமாகுதுங்க. வெஸ்டர்ன் ட்ரெஸ்ஸு 49 ரூபாயிலிருந்து ஆரம்பமாகுது. ஃபுல்லாக மாடல் நிறைய ஃபுல்லாக ஃபேன்சி இருக்குங்க. 10,000 ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா 10,000 ரூபாய்க்கு ஃப்ரீங்க. ஃப்ராக் பார்த்தீங்கன்னா நம்ம 10 ரூபாயிலிருந்தே பண்ணிட்டு இருக்கோங்க. வெறும் 10 ரூபாயிலிருந்து நம்ம ஃப்ராக் தரோங்க. வெறும் 10 ரூபா தாங்க. 10 ரூபா ஸ்டார்டிங் ரேட்டு. 10 ரூபாயிலிருந்து ஃப்ராக் தரோம். 10,000 ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா 10,000 ரூபாய்க்கு ஃப்ரீங்க. இப்போ வருஷம் 360 நாள் ஆஃபர் போட்டுங்க.
26 to 36 பசங்க சட்டு வெறும் 5 ரூபாங்க. இது ரெகுலராகவே எப்போவுமே நம்மள்ட்ட கிடைக்கும். அதாவது வந்து இந்த சைஸ் லாஸ்ட் சைஸு ஒரு 7-8 வயசுலேருந்து வருங்க. கட்டுக்கு 6 பீஸுங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம அனைத்து மாநிலத்திலிருந்தும் வீடியோ போடுவோம். உங்களுக்கு தேவையான ஐட்டங்கள் வந்து அனைத்துமே நம்மள்ட்ட கிடைக்குங்க. எல்லாமே உங்களுக்கு ஆர்டர் பேஸ்லேயே பண்ணி தரோம். கேஷ் ஆன் டெலிவரி இருக்குங்க. நன்றிங்க.